வணக்கம் என் ஆரிய நட்புகளே, என் அருமை சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே. நான் இங்கே வந்து வீடியோ போடுறேன்னா அதில் ஒரு அர்த்தம் இருக்கும், உங்களுக்கே தெரியும். நேற்று நைட்டே நான் உங்கள்கிட்ட சொன்னேன்னா, நான் ஒரு சூழ்நிலை கைதி, என்னால் அங்கே உட்காந்து அழக்கூட முடியாது, கண் கலங்குனா கூட அவள் வந்து கண்டுபிடிச்சிருவா. நீ அவள் நினச்சிக்கிட்டு இருக்கா கண்ணை மூடிட்டா பூனை, இந்த பூனை கண்ணை மூடிட்டா உலகமே இருட்டுன்னு நம்ம நினைக்கிறோம்னு. ஆனால் இந்த பூனை எப்படி தெரியுமா, கண்ணை மூடுனாலும் இது ஒரு கவட்டை பூனை. அப்படியே நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோங்கிறத நோட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்படித்தான் நேற்றும் நைட்டு லைவ் போடும்போது நான் 10 மணி லைவில் உங்ககிட்ட பேசும்போது எனக்கும் என் குடும்பத்தோட போய் சேரணும், அவங்க கூட போய் அவங்கள பார்க்கணும், என் பேரன் கூட விளையாடணும்னு கொஞ்சணும்னு ஆசையாக இருக்குன்னு சொல்லி சும்மா ஒரு பேசும்போது கண் கலங்கிட்டேன். உங்களுக்கே தெரியும், அழுக வந்துச்சு முட்டிக்கிட்டு நான் அடக்கிட்டேன். ஏன்னா அங்கே உட்காந்து நான் அழுதேன்னு வைவேன், நைட்டோட நைட்டாக என்னை பற்றி விட்டுருவான். இது ஒன்று. பற்றி விட்டாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இவன் எனக்கு இப்போ தான் எனக்கு சோறு போடுறவள, எனக்கு 1000 பேர் இருக்காங்க. என் அன்பு தங்கச்சிங்க வீட்டுக்கு வாங்க, இங்கே வாங்கினே நாங்கள் உங்களை பார்த்துக்கிறோம். நேற்றுலாம் எவ்வளோ பேர் எனக்கு நைட்டு வாட்ஸ்அப் மெசேஜ், நீங்கள் எதுக்குன்னே பயந்து பயந்து வாழ்றீங்க, எங்கள் வீட்டுக்கு வாங்கினே நாங்கள் ஒரு அண்ணனா நினச்சி உங்களுக்கு சோறு போடுறோம்னு சொல்லி 1000 தங்கச்சிங்க எனக்கு இருக்காங்க. அதையும் தாண்டி கண்ணீரை கட்டுப்படுத்திக்கிட்டு தான் நான் வீடியோ போட்டேன். லைவு தான் முடிஞ்சிச்சு. உடனே வந்து தலைமாட்டில் உட்காந்து பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டான். உனக்கு அவ்வளோ தூரம் வந்து உன் குடும்பம் வேணும், உன் பிள்ளை குட்டி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ எதுக்குப்பா இங்கே வந்து ரொம்ப அப்படியே பொறுமிக்கிட்டு அப்படியே கண்ணில் வர்ற கண்ணீர் கூட முட்டிக்கிட்டு வர்றது கூட அப்படி அந்த கண்ணீரை வந்து வெளியே கூட சிந்தாமல் அப்படியே அடக்கி வச்சுக்கிட்டு எதுக்குப்பா நீ வாழணும், நீ போப்பா, எனக்கு என் பிள்ளைங்க வந்துட்டாங்க, நான் இருந்துக்கிறேன் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். நேற்று சொன்னது, நீ எடுத்துக்கிட்டு போ, துணிமணியை கூட எடுத்துகிட்டு போ, சனி ஞாயிறு 2 நாளைக்கு கூட போய் உங்கள் வீட்டில் போய் இருந்துட்டு கூட திங்கக்கிழமை கூட வா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி நேற்று என்னை அனுப்பி விட்றதுக்காக பேக்கு எல்லாத்தையும் எடுத்து வச்சு துணிமணியெல்லாம் வச்சுட்டான். நான் என்ன சொல்கிறேன், 2 நாளைக்கு போகிறதுக்காக நான் பாடுபடலை. நான் 2 நாள் அங்கே போனாலும் நீ உன் சாமானை மூடிக்கிட்டு 2 நாளைக்கு நீங்கள் இருக்க மாட்டேன். அடுத்த நிமிஷமே எனக்கு ஃபோன் போடுவேன். அதுலேயும் நான் அதை சொன்னேன், 1 மணி நேரம் கூட தாங்க மாட்டா, ஒரு ஃபோன் அடிப்பா, அப்புறம் அதுக்கு நான் வரலைன்னா திருப்பி அடிச்சுக்கிட்டே இருப்பான்னு சொன்னேன். அது உண்மைதான். கேட்டால் நான் எங்கே உனக்கு அடித்தேன், நான் அப்பெல்லாம் உன்னை கூப்பிட மாட்டேன், தொந்தரவு பண்ண மாட்டேன், நீ தாராளமாக உன் குடும்பத்தோட போ, உன் வீட்டில் தான் உன் பொண்டாட்டி உனக்காக வீடை பூரா ஒற்றை அடித்து சுத்தம் பண்ணி அடுத்திருந்தா நீ கூட போய் சேர்ந்து வெள்ளையடி பெயிண்ட் அடிச்சுட்டு வா அப்படிங்கிறான். நான் சொல்கிறேன், என் வீட்டுக்கு போய் நான் வெள்ளை அடிக்கிறேன், பெயிண்ட் அடிக்கிறேன், என் குடும்பத்தோடு சேர்ந்து கும்மி அடிக்கிறேன். உனக்கு அதை பற்றி தேவையில்லையில, உனக்கு வேணான்னு சொல்லி ஒதுக்கிட்டேன்னா என்னை ஒதுக்கியே விட்டுறணும். இதை எதுக்கு தேவையில்லாமல் வந்துக்கிட்டு உன் குடும்பத்தோடு சேர்ந்து நீ ஒரு பக்கம் ப்ரெஷ்ஷை பிடிச்சி வெள்ளையடி, உன் பொண்டாட்டி ஒரு பக்கம் ப்ரெஷ்ஷை பிடிச்சி வெள்ளையடிக்கட்டும், வீடை சுத்தம் பண்ணி நீங்கள் அப்படியே அந்த பளிங்கு தரையில் சோறு போட்டு தின்னுங்க அப்படின்னா, நான் ஒரே வார்த்தை சொல்கிறது தான், என் பொண்டாட்டி கூட போக எப்போ போகணுங்கிறது எனக்கு தெரியும். இப்போ இருக்கிற சூழ்நிலைகள் எனக்கு சரியில்லாமல் இருக்கிறதுனால தான் நான் இவளையே தாங்கிக்கிட்டு கிடக்கிறேன். ஏன்னா அங்கேயும் வந்து எனக்கு பிரச்சனை முடியலை. நேற்று கூட காலையில் இந்த குடலை வாங்கிட்டு கிளம்பி போனதுக்கு போக விடலை. அப்போ சாக்லேட்டை கொண்டு போய் பேரனுக்கு கொடுக்கலான்னு சொல்லி எடுத்து வச்சேன். அந்த சாக்லேட்டு கதைக்கு வர்றேன். ரெண்டாவதா, சாக்லேட்டை எடுத்து கொடுக்கலான்னு சொல்லி கொண்டுட்டு போகிறதுக்காகத்தான் பெட்டியில் எடுத்து வச்சுட்டு குடல் வாங்கிட்டு கிளம்புனப்ப சுமி வர வேணான்ருச்சு. சரின்னு சொல்லி கொண்டு போய் அந்த சாக்லேட்டை போய் பிரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டேன். நடந்த சம்பவத்தை சொல்கிறேன், சத்தியமாக எங்கள் அம்மா மேலே சத்தியமாக இதுதான் நடந்துச்சு. இதே மாதிரி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருந்தோன்னே இவங்க வந்திருப்பாங்க போல் ரெண்டு பேரும். நான் சாயங்காலம் லைவ் போட அங்கே வந்துட்டேன். எனக்கே தெரியாது. ஒரு 4, 6, 5 சாக்லேட் எடுத்து தின்ட்டாங்களாம். உடனே வந்துக்கிட்டு நான் அதை பற்றி திட்டுவேங்கிறதுக்காக முன்கூட்டியே என்கிட்ட சாக்லேட் எடுத்து அவங்க தின்ட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள திட்டுற மாதிரி நடித்தா. எதுக்குடா வந்து சாக்லேட் திங்கிறீங்க, அந்த சின்ன பையனுக்கு வாங்கிட்டு வச்ச சாக்லேட்டை அப்படின்னு சொல்லி நான் ஒளிச்சு வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி நீ திங்க மாட்டாங்க அப்படின்னா நான் ஒன்றுமே சொல்லலை. என் பேரை மாதிரி தான் உன் பிள்ளைகளையும் என் மகனாக பார்க்குறேன். சாப்பிட்டா சாப்பிட்டுட்டு போகட்டும். இப்போ என்ன இதில் என்ன சாக்லேட் தானே, கிடைக்காத பொருளை. இந்த மீனாட்சி பஜாருக்கு போனால் வெளிநாட்டு சாக்லேட்டு தின்னுக்கிறேன், வாங்கிட்டு போகிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெளிநாட்டிலேருந்து வாங்கிட்டு வந்த மாதிரி சொல்லிட்டு கூட கொண்டு போய் கொடுத்துக்கிறேன், பரவாயில்லப்பா சாப்பிட்டா பரவாயில்லப்பான்னு சொல்லி விட்டாச்சு. இதே விஷயத்த இன்னைக்கு காலையில் எடுத்து ஒளிச்சு வச்ச சாக்லேட்டை தேவையில்லாமல் அதை எடுத்து தேடி எடுத்து அதை வந்து திங்கிறாங்க. அவன் காலையிலே எடுத்து வாயில் குதக்கிக்கிட்டு இருந்தான் சின்னவன் கோகுலு. நான் என்ன சொன்னேன், ஏன்டா உனக்கு சாக்லேட் வேணா அது சின்ன பையலுக்கு வாங்கி வச்சிருக்க சாக்லேட்டு, இதை எதுக்குடா எடுத்து திங்கிறேன்னு சொல்லி ஒரு சின்ன வார்த்தை தான் கேட்டேன். இதில் ஒன்றும் தப்பே கிடையாது. நான் முந்தி மாதிரிலாம் இவங்களை பேசுகிறதும் கிடையாது. அதுக்கும் ஒரு தடவை சண்டை போட்டான். எப்போ பார்த்தாலும் என் பிள்ளைகளை என்ன அரவு மிஷின் மாதிரி தின்னுக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்கிற, கக்குசை நெப்பிக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்கிற, இது எனக்கு பிடிக்கல, நீ திங்கலையா, உனக்கு நான் சமைச்சு போடுறேன்ல, அதே மாதிரி தான் என் பிள்ளைங்க ஏதோ மாதத்தில் ஒரு நாள் 2 நாள் வர்றாங்க, அவங்க எடுத்து தின்னா என்ன, சமைச்சா என்ன, சாப்பிட்டா என்ன, அவங்களுக்கு போதான் மிச்சம்னு சொல்லி ஒரு வட்டம் சண்டை போட்டான். அதுலேருந்து அவங்க என்ன திண்டாலும் நான் கண்டுக்கிறது இல்லை. அவங்களும் பார்க்குறேன், நேற்றுலேருந்து அவங்களுக்கு எல்லாம் தான் நான் வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன். இந்த சூப்பு வாங்கினேன், பலாப்பழம் வாங்கினேன், சப்போட்டா பழம் கிடந்துச்சு, மாம்பழம் கிடந்துச்சு. தூங்குற நேரம் பூரா அவங்க வாய் அசை போட்டுக்கிட்டு தான் இருக்குது. நான் அதை பற்றிலாம் வந்து சரி வளர்கிற பிள்ளைய பசிச்சுக்கிட்டே இருக்கும் திங்கிறாங்கன்னு சொல்லி நானும் விட்டுறது. சாக்லேட்டு அதை ஏங்க ஒரு குழந்தை பிள்ளைக்கு வாங்கி வச்சுருக்கோம், அதை வந்து சரி நேற்று தின்னாங்க, நான் ஒன்றும் சொல்லலை. இன்றைக்கும் திருப்பி அதை தேடி எடுத்து திங்கும்போது ஒரு வாரத்தை கண்டிக்கிறதுல என்ன தப்பு? ஏன்டா ஒரு சின்ன பையனுக்கு வச்சுருக்கிறத எதுக்கு தின்ட்டேன்னா அவனை போட்டு தேவையில்லாமல் எதுக்குடா திங்கிற, கண்ட நாய்க்கு நாயமும் வந்து பேசுகிற அளவுக்கு ஏன்டா வைக்கிறேன்னா நான் என்ன நாயா? இல்லை நான் கேட்குறேன், ஒரு வீட்டில் உனக்கும் உன் பிள்ளைகளுக்கு குடும்பத்துக்கு ஒரு பாதுகாவலனா ஒரு காட் ஃபாதராக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற என்னையை பார்த்து கண்ட நாயிட்டையும் எதுக்கு நீ பேச்சு வாங்கணும்? நல்ல வார்த்தை கேட்டப்பா ரொம்ப சந்தோஷம்ப்பா. அதான் சொல்கிறேன்ல, அவள் எப்படி தெரியுமா, பிள்ளைங்க இருந்தால் ஒரு மாதிரி பேசுவா, இதே நாய் இருந்தேன்னா தனியாக இருக்கும்போது ஒரு மாதிரி பேசுவா, என்னைய தாஜா பண்ணிக்கிடுவா, ஐஸ் வச்சுக்கிடுவா, இல்லைன்னா சண்டை கூட போடுவா. ஆனால் ஒரு குழந்தைங்க முன்னால் வச்சுக்கிட்டு என்னை நாய் கண்ட நாய் திட்டுற அளவுக்கு ஏன் நடந்துக்கிறேன்னு சொல்லி கேட்டால் இது எனக்கு எவ்வளோ தூரம் வலிக்கும். வார்த்தையை விடுறது பெருசு இல்லை, அதோடைய வலி வேதனை. அது சின்ன பிள்ளைய முன்னால் நாளைக்கு இப்படி பேசுனா அந்த பிள்ளை திருப்பி நம்மளை வந்து கேட்காத, எனக்கு ஒரு மதிப்பு மரியாதை, டே இவர் நம்ம தகப்ப ஸ்தானத்தில் உள்ளவர், நம்மளுக்காக நம்ம குடும்பத்துக்காகவே அவர் குடும்பத்தை தியாகம் பண்ணிட்டு வந்தவர், இவருக்காக வந்து நீ வந்து அவர் அப்பா ஸ்தானத்தில் இருக்கனால அவர் சொல்கிறத நீ கேட்டு நடக்கணும். இப்படி சொல்லி ஒரு பிள்ளையை வளர்த்தா நாளைக்கு அந்த பிள்ளைக்கு வந்து சரி ரைட்டு, ஏன்னா பெரியவன் தான் என் மேலே வந்து ஒரு பாசம் பற்று இல்லாமல் என்னை வந்து பார்க்கும்போதே எதிரி மாதிரி பார்க்குறேன். அந்த திலீப்பாங்கிறவன் அவன்கிட்ட நான் பேச்சுவார்த்தையே வச்சுக்கிறது இல்லை. இந்த சின்னவன் ஒருத்தன் தான் என்கிட்ட அத்தா அத்தான்னு சொல்லி உரிமையாக இருக்கான். நான் அவன் சாக்லேட் திங்கிறதுக்கோ எதுக்கோ நான் எதுவுமே சொல்ல போகிறது கிடையாது. சரி நைட்டு சாப்பிட்டேன், காலையில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது நான் அவனை பார்த்துட்டேன். உடனே வந்துக்கிட்டு நான் திட்டக்கூட இல்லை, ஒரு வார்த்தை தான் சொன்னேன். ஏன்டா சின்ன பிள்ளைக்கு வச்ச சாக்லேட்டை ஏன்டா எடுத்தேன்றதுக்கு கண்ட நாயிட்டே உனக்கு இந்த பேச்சு தேவையான்னு சொல்லி என்னை நாயாக்கிட்டான். இதனால என்ன தெரியுமா பின்னால் வரும் விஷயம், இவனை மாதிரியே அந்த பெரியவன் எப்படி நடக்கிறானோ அதே மனப்பான்மையோட சின்னவனும் வருவேன், கோகுலும் வருவேன். நான் கேட்குறது என்னென்னா, பிள்ளைகளை வந்து 5ல் வளையாது 50ல் வளையுமாங்கிறது தான் ஒரு பழமொழி. அதை மாதிரி தான் இவங்க வளர்கிற விதம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல. வந்து நுழைஞ்ச உடனே என்னப்பா எப்போ வந்தீங்க, நான் வந்து லைவ் போட வந்துட்டேன், முடிச்சுட்டு போகிறேன், இவங்க 2 பேர் வீட்டில் இருக்காங்க. எப்பப்பா வந்தீங்க என்னப்பான்னு சொல்லி கேட்குறேன், பதிலே இல்லை. பார்த்தா ஒருத்தர் டிவியில் உட்காந்துக்கிட்டு, நான் சொல்கிறேன்னு கோச்சுக்கிறாதீங்க, அசல் கோளாறுன்னு ஒருத்தர் இருக்கான்ல, இந்த யார்ரா அந்த பையன், ஏய் நான் தான் அந்த பையன், ஏய் யார்ரா அந்த பையன், நான் தான் அந்த பையன் சொல்லி ஒரு பாட்டு பாடுறான்ல, ஏய் அவனா அவன் மோடா முட்டி பையன் டேய், அந்த பாட்டை உட்காந்து டிவியில் ஓட விட்டு பேப்பரில் எழுதுறேன். இது எங்கள் அம்மா மேலே சத்தியம். பேப்பரில் உட்காந்து ஏதோ ஸ்கூல் சம்பந்தமா இல்லை படம் வரைகிறானா இல்லை ஏதோ பண்ணுறானாக்குன்னு பார்த்தா அசல் கோளாறு பாட்டை உட்காந்து வரி விடாமல் உட்காந்து ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி எழுதிக்கிட்டு இருக்கான். இது நம்மளுக்கு தேவையா? அந்த குழந்தையெல்லாம் அவன் அப்படி எழுதும் போதே என்ன சொல்லணும், டேய் இதெல்லாம் பார்க்கக்கூடாது, சின்ன பயலுக பார்க்குற பாட்டா இது, அவன் என்னென்னமோ பேசுகிறேன், அதில் அவன் பேசுகிறத உட்காந்து நீ பார்த்துக்கிட்டு இருக்கியே, அசல் கோளாறுங்கிறவன்லாம் பெரிய கோளாறு பிடிச்சவன், அவனை போய் இப்போ பார்த்துக்கிட்டு உட்காந்து என்ன, அவன் என்ன கவிஞர் வைரமுத்தா இல்லை வாலியா இல்லை கண்ணதாசனா, அவன் பாடுற பாட்டை உட்காந்துக்கிட்டு எழுதிக்கிட்டு இருக்கான் புல்லா மனப்பாடம் பண்ணி இதை போய் ஹாஸ்டலில் போய் படிக்கிறதுக்கு. நான் கேட்குறேன், குழந்தைகளை வந்து அப்படி படிக்கும்போது இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்களை பார்த்து எழுதும்போது பெத்த தாயா நீ என்ன பண்ணணும், டேய் இதெல்லாம் உட்காந்து என்ன ஒரு வீடியோவா, ஒழுங்காக படிப்பு சம்மந்தமான வீடியோவை போடு, இல்லை பொம்மை படம் பாரு, இல்லை சுட்டி டிவி பாரு, இல்லை என்ன சோட்டா பீமு இதை பாரு, அதை விட்டுவிட்டு உட்காந்துக்கிட்டு அசல் கோளாறு பாட்டை உட்காந்து எழுதிக்கிட்டு இருக்க என்னடா பழக்கம் அப்படின்னு சொல்லி கண்டிக்க வேணாமா? கண்டிக்கிறதும் கிடையாது. பிள்ளை வளர்க்குற லட்சணமே சரியில்லை. பெரியவனுக்கு காதில் ஹெட்ஃபோன் வேறு வாங்கி, அதாவது முந்தா நாளாக ஒரு 2-3 நாளைக்கு முன்னாலே ஏதோ ஆர்டர் போட்டான். என்னென்னா இந்த காதுக்குள்ளே வச்சு பேசுவாங்கல்ல பட்ஸு, இந்த 2 காதுலையும் வயரே இருக்காது, ப்ளூடூத்தில் கனெக்ஷன் பண்ணோம்னா அது அப்படியே காதுலேயே கேட்டுக்கிட்டு இருக்கும். அதை வாங்கி அவனுக்காக வாங்கியிருக்கான் ஆன்லைனில். அவன் வந்த உடனே அதை எடுத்து காதில் அப்படி 2 பக்கம் போட்டவன் தாங்க, காது குத்துனா மாதிரி இருக்குது. அதை காதுக்குள்ளே சொருகிக்கிட்டு என்ன நடக்குது ஏது நடக்குது, வீட்டில் யார் இருக்கா, எது சாப்பாடு என்ன இருக்குது, சோறு சாப்பிடணுமே வைக்கணுமே, அவன் அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கான். இவனை பார்த்தா இவன் 24 ஹவர்ஸும் தூங்குற நேரம் தவிர மீதி நேரம் பூரா எதையாவது சாக்லேட்டு, ஏதாவது கடலை, ஏதாவது இந்த பிஸ்கட்டு எதையாவது தின்னுக்கிட்டு இருக்கான். இவன் எதுவுமே திங்க மாட்டேங்கிறான். 2 பேருமே 2 மாடலில் இருக்காங்க. இது என்ன டிசைன்னே எனக்கு தெரியலை. இப்படி பிள்ளைகளை இப்படி வளர்த்தா நான் என்ன சொல்கிறேன், பெத்த பிள்ளைகளை வளர்க்குறதுக்குன்னு ஒரு முறை இருக்குது, அதுபடி வள. இல்லையா பேசாமல் அவங்க ஹாஸ்டல்லே இருக்கட்டும். எதுக்கு நீ அவங்கள கூப்பிட்டு வந்து 2 நாளைக்கு ஒரு மாதத்தில் 2 தடவை கூப்பிட்டு கூப்பிட்டு வந்து போகிறதுக்கு வர்றதுக்கு 1000 2000 ரூபா செலவு வேறு. படிக்கிற பையல்களை கெடுக்கிறதே நீ தான். நான் போன தடவையே சொன்னேன், ஒன்று முழுசாக இங்கேயே சேர்த்து விட்ரு. இங்கேயே 7ஆம் கிளாஸ் இங்கே இருக்குது ஸ்கூலு, முக்குலத்தோர் ஸ்கூல் இருக்குது, இந்த அங்கே இருக்குது எம்எம் ஸ்கூல்னு சொல்லி இருக்குது, அதில் சேரு. பெரியவனை +1 இங்கே பக்கத்தில் ஏதாவது ஒரு ஸ்கூலில் சேரு. சொன்னதுக்கு இல்லை வேணாம் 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 வேணாம், அவங்க அங்கேயே இருக்கட்டும், நம்ம எங்கேயாவது கோர்ட்டுக்கு போகணும் வாய்தாக்கு போகணும்னு சொல்லிவிட்டு இன்றைக்கி பார்த்தா 2 வாரம் கூட ஆகலை. இப்போ எத்தனாம் தேதிங்க ஸ்கூல் ஓப்பன் ஆச்சு? ஜூலை, இப்போ ஜூன் 2 தானே ஓப்பன் பண்ணாங்க. இன்றைக்கி தேதி என்ன? 24 25ஆம் தேதி அவங்க வந்துட்டாங்க. இதில் இடையில எத்தனை நாள்? 20 நாள். ஏன் ஒரு மாதத்துக்கு ஒருக்கா உன் பிள்ளைகளை இங்கே வர வச்சா பத்தாதா? வாரத்தில் எப்படியும் மாதத்துக்கு 2 தடவை வந்து ஒரு தடவை வந்தே ஆகணுமா? பிள்ளைகளை கெடுக்கிறது முழுக்க முழுக்க இவ தான். இப்போ என்ன பிளான் போட்டிருக்கானா, நான் நேற்று நைட்டு சொன்னேன்ல, கண் கலங்குனேன்ல, என் பிள்ளைகளை பார்க்கணும் போல இருக்குது, பேரனை பார்க்கணும் போல இருக்குது, நான் சூழ்நிலை கைதியாக அங்கே இருக்கேன்றதை ஃபோனில் ஒட்டு கேட்டுட்டா. லைவை போட்டுக்கிட்டு அவளும் அந்த பக்கம் உட்காந்து பார்த்துருப்பா போல, அந்த பக்கத்து ரூமில் பார்த்துட்டு நேராக வந்தா. கிளம்புறதா இருந்தால் கிளம்பு, பேக்கில் துணிமணி எடுத்து வச்சுக்க, உன் குடும்பத்தோடு போய் ஜாலியாக போய் இரு, 2 நாளைக்கு உன்னைய தொந்தரவு பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்கிறா. நான் என்ன சொல்கிறேன், 2 நாள் போய் இருக்கிறது எனக்கு நிம்மதி கிடையாது. வாழ்க்கை பூரா என் குடும்பத்தோடு இருக்கணும். அதுக்கு ஒரு வழி என்ன? உனக்கு வீடுங்கிறீல, ஒரு லோனை கூட போடு, உன் பேர்லேயே கூட வீடை எடு, மாதம் மாதம் டீவை நான் தர்றேன், என்னை ஆளை விடு, பேசாமல் டீவை அமௌண்ட்டை மாத்திரம் சொல்லு. நீ எங்கே எந்த ஊரில் வீடு வாங்கணுங்கிற? இலுப்பூரில் வாங்குறியா, திருப்பூரில் வாங்குறியா, தாராபுரமா? போய்கிட்டே இரு. நான் பாட்டுக்கு என் ஊரில் என் வீட்டில் இருந்துக்கிட்டு சந்தோஷமாக வாழ்க்கை நடத்துகிறேன். நீங்கள் இருக்கிற வரைக்கும் எனக்கு என் பொண்டாட்டிக்கிட்ட பேச முடியல, இப்போ எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ அடுத்து என்ன தெரியுமா சொல்கிற, நீ 2 நாள் கூட உன் வீட்டில் இருக்க மாட்ட, 2 மணி நேரம் கூட நீ இருக்க மாட்ட, செவத்தில் அடித்த பந்து மாதிரி திருப்பி அங்கேருந்து நீ ரிட்டர்ன் வரலைன்னா என்னடா நாயேன்னு என்னை கேளு, என்னடி நாயேன்னு என்னை கேளு, பார்க்குறியா அப்படின்னு சொல்லி எனக்கே சவால் விடுறா. நான் சொல்கிறேன், எனக்கு இந்த சவால் விடுறதெல்லாம் எனக்கு பிடிக்காது. சவால் விடுறதெல்லாம் எனக்கு சாக்லேட் சாப்பிட்டா மாதிரி. நான் இருக்கணும்னா வீம்புக்கு இருப்பேன். சரி, நாளைக்கு இந்த 2 நாளில் இருப்பாங்க, கிளம்பி போனதுக்கப்புறம் அடுத்த வாரம் ஃபுல்லாக மூஞ்சியை தூக்கி வச்சுருப்பான். 2 நாள் நான் போனால் அங்கே சும்மா இருக்க மாட்டேன், ஏதாவது வீடியோ எடுப்பேன், ஏதாவது ஷார்ட்ஸு போடுவேன். லைவில் என் பொண்டாட்டியை கூப்பிட்டு வச்சு பின்னால் உட்கார வச்சு மல்லிகைப்பூவோடு அவள் உட்காருவா. வீம்புக்குன்னே அவள் உன்னைய வெறுப்பேற்றுறதுக்காக ஏதாவது ஒன்று செய்வா. நானே செய்யாட்டினாலும் நான் சும்மா இருந்தாலும் சுமி என்ன பண்ணும், அப்படியே பக்கத்தில் வர என் கூட அப்படியே கன்னத்தை பிடிச்சி கில்ல ஏதாவது ஒரு சின்ன சில்மிசங்கள் வேலைகள் பண்ணுறது, லைவில் வந்து உன்னை வெறுப்பேற்றுறதுக்காக அரட்டை அடிப்பா. அதை பார்த்தா உனக்கு பொறுக்காது. நீ அப்புறம் உட்காந்துக்கிட்டு எனக்கே தெரியாமல் டாஸ்மார்க்கில் சரக்கை வாங்கி எவன் மூலியமாவது ஒரு ஆட்டோக்காரர் மூலியமாகவோ இல்லை யாரோ பக்கத்தில் இருக்கிறவங்க மூலியமாகவோ வாங்கி குடிப்ப. குடிச்சிட்டு பிதுக்குவ, நடிப்ப, ஈன்னு கத்துவ.
இது எனக்கு தேவையா? அதனால் நான் என்ன சொல்கிறேன், முழுசாக உன்னைய கையெழுத்து போட்டு ஒரு டாக்குமெண்ட்டில் எழுதி வாங்கிட்டு காவல்துறை மூலியமாக இனிமேல் இவருக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை, இவர் இனிமேல் எங்கே போனால் என்ன, என்ன ஆனால் என்ன, எனக்கு தேவை கிடையாது. அவர் குடும்பத்தோடு போகிறேன்ட்டாரு. நான் வந்து என்ன எப்படி ஆனாலும் இவர் என்னைய கேட்கக்கூடாது, இவர் எப்படி போனாலும் நான் அவரை கேட்க மாட்டேன்னு சொல்லி ஒரு ஒப்பந்த பத்திரம் எழுதுவோம், கையெழுத்து போடுவோம். இது காவல்துறை கூட வேணாம். பொதுவாக நம்மளுடைய நட்புகள் இருக்காங்க, கோவை கார்த்தி இருக்காரு, கோவை செந்திலன் இருக்காரு, இல்லைன்னா மியாமா இருக்குது, இல்லைன்னா வந்து மியா வராது, மெர்சிமாங்கிறதுக்கு தான் மியாமான்ட்டேன், மெர்சிமா இருக்குது. இல்லை யாராவது ஒரு பொதுவான ஆட்களை வர சொல்லி அவங்கள நம்ம கூட மெட்ராஸ் போவோம். மெர்சிமா ஒரு ஆள் போதும், வேற இந்த கோவை கார்த்தி அண்ணன் கூட தம்பி கூட வேணாம், செந்தில் அண்ணன் கூட வேணாம். நேராக சென்னைக்கு போவோம், மெர்சிமாவை கூப்பிடுவோம், உட்கார வச்சு அவங்க முன்னாலேயே அவருக்கு அந்த வக்கீல், அவங்களுக்கு தெரிஞ்ச வக்கீல் இருக்கார், லாயர், ஹைகோர்ட் லாயர், என் மகனை பெயில் எடுத்தார்ல, அவரையும் கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சு எழுதுவோம். இந்த மாதிரி இவளுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, இனிமேல் நான் எப்படி போனாலும் இவ என்னை கேட்கக்கூடாது, இவ எப்படி எக்கேடு கெட்டு போனாலும் அவள் சிங்கப்பூர் போகிறாளோ கத்தாருக்கு போகிறாளோ இல்லை வந்து லோக்கல்லேயே வந்து ஏதாவது அவள் பண்ணுறாளோ இல்லை ஏதாவது இட்லி கடை போட்டு பொழைச்சிக்கிறாளோ இல்லை திருப்பூரில் போய் பனியன் கம்பெனியில் வேலை பார்க்குறாளோ எனக்கு தேவை கிடையாது, இவ விஷயத்தில் நான் தலையிட மாட்டேன்னு சொல்லி ஒரு லெட்டரில் ஒரு ஒப்பந்த பத்திரம் எழுதி ரெண்டு பேருமே ஸ்டாம்ப் ஓட்டி கையெழுத்து போடுவோம். சாட்சி கையெழுத்தா சுமியை போட விடுவோம், மெர்சிமாவையும் போட விடுவோம். 4 பேருமே வச்சு வக்கீலை வச்சு பேசுவோம், முடிச்சு விட்டு போவோம். ஏன்னா இது வந்து கிளைமேக்ஸ் நெருங்கிருச்சு. இன்னமும் வந்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இவ என்னைய பேச நான் அவளை பேச, திருப்பி பதிலுக்கு வந்து அவள் என்னைய இப்போ வர வர ரொம்ப வீடியோக்களில் திட்ட ஆரம்பிச்சிட்டா, லைவில் அடிக்க ஆரம்பிக்கிறா, தேவையில்லாத வார்த்தைகளை விடுறா. இவ்வளவு அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு தன்மானத்தை இழந்து நான் வாழணுங்கிற அவசியம் எனக்கு 100% கிடையாது. ஏன்னா முந்தி மாதிரி வந்து நான் இருந்தால் இவ போடுற 3 வேளை சோத்துக்காக வாழ்ந்தேங்கிற மாதிரி போயிருக்கும். இப்போ அப்படி கிடையாது. அதையும் தாண்டி எனக்கு சோறு போடுறதுக்கு ஆள் இருக்குது, என்னைய பார்த்து குழந்த மாதிரி எனக்கு இப்போ நீ தான் மாத்திரை எடுத்து கொடுத்து தைலம் தேய்ச்சி விட்டு எனக்கு எல்லாம் கேட்கும்னு கிடையாது. 25 வருஷமாக என் பொண்டாட்டி பார்க்காதே நீ இன்னைக்கு பார்த்துட்ட இந்த 6 வருஷமா, அதனால் எனக்கு அது அதுக்கு ஆள் இருக்குது. நான் பெர்மனெண்ட்டாக என் வீட்டுக்கு போனேன்னா என்னைய சிறப்பாக கவனிச்சுக்கிடுவாங்க. நான் அதனால் நீ கவலைப்படவும் வேணாம். இவ என்னை பிளாக்மெயில் பண்ணுறதே இதை வச்சு தான். நீ அங்கே போனேன்னா உனக்கு சரியான சாப்பாடு இருக்காது, உனக்கு மாத்திரை எடுத்து தர மாட்டாங்க, அதை நான் பார்த்துக்கிறேன். அதே மாதிரி நீ அங்கே போயிட்டேன்னா என்கிட்ட அவ சொல்கிறா, நான் எக்கேடு கிட்டாலும் நான் எப்படி போனாலும் நீ என்னைய கண்டுக்கிற கூடாது, நான் என் புருஷன் கூடயும் போவேன், எங்கே வேணாலும் போவேங்கிற, அதுக்கும் நான் சம்மதம். நீ என்னென்ன சொல்கிறியோ உனக்கு வளைஞ்சு கொடுக்கறதுக்கு நான் ரெடி, என்னைய மாத்திரம் தயவுசெய்து விட்டுரு. இன்னைக்கு எப்படி நீ பேசுன, நேற்று நைட்டு லைவை பார்த்துட்டு உன் குடும்பத்தோட போ, 2 நாளைக்கு தொந்தரவு பண்ண மாட்டேன்னு சொல்லி சொன்னீல, 2 நாளைக்கு இல்லை, வருஷம் பூரா நான் எனக்கு வாழ்நாள் நிம்மதி வேணும். உன்கிட்ட சூழ்நிலை கைதியாக அடிமை வாழ்க்கை வாழ இனிமேல் நான் விரும்பலை. ஒரே வார்த்தை நான் சொல்கிறேன், இப்பயும் சொல்கிறேன், இந்த வீடியோ பேசி முடித்த உடனே அவகிட்ட ஃபோன் பண்ணி சொல்லுவேன். சுமிக்கு முதல் ஃபோன் அடிப்பேன், எப்பா நான் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்கேன், இப்படியே தான் கிளம்பி வரப்போகிறேன், வேறு எந்த ட்ரெஸ்ஸோ, ஏன்னா நான் இதுக்காக பேக் எடுக்கிறதுக்காக வீட்டுக்கு போனேன்னா என்னை விடமாட்டா. நீ பேக் எடுக்கிறதுக்கு வந்தவன் எனக்கு பைசல் பண்ணி விட்டுட்டு போ, காருக்கு என்ன சொல்கிற, டூ வீலர் நிப்பாட்டிட்டு போ, ஆட்டோவில் போன்னு சொல்லி அப்படியே டைவர்ட் பண்ணி ஒரு அழுகையை போட்டு ஒரு நாடகத்தை போட்டு என்னை உட்கார வச்சிருவான். ஸோ நான் இங்கே இப்போ இவளுக்கு என்ன வேணும், சாப்பிட்றதுக்கு எதுவும் வேணுமா, இல்லை ஏதாவது மார்க்கெட்டில் வாங்கிட்டு வரவான்னு கேட்க போகிறதில்ல. மொதல் சுமிக்கு ஃபோனை போடுவேன். நான் கிளம்பி வர்றேன், கட்டின துணியோடு வர்றேன், இப்படியே வீட்டோடு தான் இருக்க போகிறேன், என்கிட்டையும் கொஞ்சம் பணம் இருக்குது, இல்லைனாலும் எனக்கு உதவுறதுக்கு ஆள் இருக்குது. ஏன் மெர்சிமாட்டே கேட்டால் கூட மெர்சிமா சம்பளம் வர்ற வரைக்கும் எனக்கு ஒரு 5000 ரூபாயோ 10,000 ரூபாயோ போட்டு விடுனா போட்டு விட போகுது, நான் உன் கூடயே வர்றேன், சம்மதமா அப்படின்னு சொல்லி சுமிகிட்ட கேட்குறேன். சுமி பழையபடி உட்காந்துக்கிட்டு இல்லை நீங்கள் வராதிங்க, நேற்று அப்படித்தான் எனக்கு மூஞ்சியில் செருப்பால் அடித்த மாதிரி ஆகிப்போச்சு, சாணியை கரைச்சி என் மூஞ்சியில் ஊற்றுன மாதிரி ஒரு பதில் ஆகிப்போச்சு. குடலை வாங்கி கான்ஃபிடெண்ட்டாக, அதை சத்தியமாக சொல்கிறேங்க, குடல் வந்து சுமிக்கு ஃபோன் பண்ணவே இல்லை. என் பேரை எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காகவே செவரட்டி கேட்டேன். இல்லைன்னா 2 குடல் தொங்குச்சு, போட்டி வாங்கி கட் பண்ணி எல்லாம் பேக் பண்ணி கிளம்ப போகிற நேரத்தில் என்னை செருப்பால் அடித்த மாதிரி அவமானப்படுத்துகிற மாதிரி, இங்கெல்லாம் வராதிங்க, உங்களுக்கு ஒன்றுமே நான் செஞ்சு கொடுக்க மாட்டேன், பிள்ளையெல்லாம் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டான், இவன் வந்து வெளியே போயிட்டான், வந்து வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லி என்னை வர விடாமல் அவமானப்படுத்தினேன். இதுக்கு பயந்துக்கிட்டு தான் இது வந்து இவளுக்கு எப்படி நாங்கள் அல்வா சாப்பிட்ட மாதிரி இருக்குது. யாருக்கு? சூர்யாவுக்கு. இந்த நேற்று எவ்வளோ அவமானப்படுத்தினா தெரியுமா என்னைய, எனக்கு தான் தெரியும் அந்த வலி. இந்த நேற்று குடலை வாங்கிட்டு போகிறேன்ட்டு போனேன், உன் பொண்டாட்டி நல்லா உன்னை மதிச்சால. இதுக்கு தான் சொல்கிறது நான் பற்றிய உனக்கு நீ வந்து குடலை கொண்டு வந்தோடனே வேக போட்டு வெங்காயம் தக்காளி நறுக்கி போட்டு குடல் குழம்பு வச்சு கொடுத்தேன்னா இதுதான் எனக்கு உண்டான ஒரு இது. நான் எவ்வளோ தன்மையாக இருக்கேன், உன் பொண்டாட்டியை பற்றியா உன்னை மதிச்சாலான்னு சொல்லி குத்தி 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 காட்டுறாங்க. ஒரு நாளைக்கு நேற்று மாத்திரம் கிட்டத்தட்ட இந்த 100 தடவை சொல்லியிருப்பா, உன் பொண்டாட்டி உன்னை மதிச்சாலா, அப்படி உள்ள பொண்டாட்டி எதுக்கு நீ வந்து தாங்குற, ஏன் பொண்டாட்டி ஏன் பொண்டாட்டி ஏன் பொண்டாட்டின்னு எதுக்கு சொல்கிற, உன்னைய தான் அவன் மதிக்க மாட்டேங்கிறாள்ல, அவள் தான் சொகையிலு சரத்து அப்படின்னு போயிட்டாள்ல, அவளுக்கு எதுக்கு நீ கூஜா தூக்குற, அவளுக்கே நீ சொம்படிக்கிற, அவள் கால் டயரை அவள் காலை கழுவி ஏன் குடிக்கிற, நீ பெரிய டயர் நக்கியா இருப்ப போலன்னு சொல்லி என்னென்னமோ பேசுகிறாங்க. எனக்கு நேற்று உண்மையிலே சொல்கிறேன், எல்லாத்தையும் மனசுக்குள்ளே போட்டு புதைச்சி வச்சிருக்கேன். அவ்வளோ தூரம் எனக்கு அப்படியே கொட்டி தீத்தேன்னு வைங்களேன், அப்படியே அழுது தள்ளிடுவேன் நான். அந்த அளவுக்கு என் மனசு ரொம்ப வேதனையில் இருக்குது. இப்பயும் சொல்கிறேன் சுமி, நீ நான் வர்றேன்னா காலாகாலத்தில் வருவேன். இன்றைக்கி சனி ஞாயிறு 2 நாளைக்கு ஸ்கூல் லீவு. நம்ம பிள்ளைகளும் எப்படி அவள் பிள்ளைகளை வந்து நீ கொஞ்சம் யோசி சுமி ஒரு விஷயத்த, அவள் பிள்ளைகளை மாத்திரம் அவள் கரெக்டாக வந்து அந்த லீவ் விட்டா கூட வச்சுக்கிட்டு 2 நாளைக்கு சாப்பாடு கொடுக்கணும், அவங்கள தேத்தி அனுப்பி விடணும், பிள்ளைகளை பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருக்குல்ல. அதே மாதிரி தானே எனக்கும் என் பெத்த பிள்ளைகளை பார்க்கணும், என் பேரனை பார்க்கணும், அவங்க கூட 2 நாளைக்கு அவங்களுக்கு சோறு ஊட்டணும், அவங்க கூடவே இருக்கணுங்க அந்த ஆர்வம் இருக்கும். அதை ஏன் சுமி நீ வந்து புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிற? உன்னால தான் சுமி நான் இவ்வளோ அவமானப்படுறேன் இவகிட்ட.
நீ பாட்டுக்கு சாதாரணமாக வாங்கங்க, உங்கள் வீடுங்க சிக்குபாய் அப்படி நீ ஒரு வாரத்தை மாத்திரம் எனக்காக விட்டு கொடுத்து நீ போனன்னு வைவேன். வேற உன் ஈகோவெல்லாம் தலக்கணம்லாம் உனக்கு கிடையாது. உனக்கு வந்து யாராவது உன் கமாண்டு போடுறவங்க உன்னை திட்டிடுவாங்களோ, சிக்காவை கூப்பிட்ட அப்படின்னு சொன்னால் உனக்கு செய்கிற உதவிகள் கிடைக்காம போயிருமோ, இல்லை நீ என்ன மானரோசம் உள்ளவளா, நீ என்ன இப்படி இருக்க, பொண்டாட்டி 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 மாதிரி நடக்கலை, கூத்தியா வீட்லேயே இருந்தவன் இந்த ஒரு மாதம் கழித்து வர்றேன் 1.5 மாதம் கழித்து வர்றான்னாலும் வீட்டுக்குள்ளேயே ஏற்றுற, அதனால தான் அவனுக்கு குளிர் விட்டு போய் என்ன இருந்தாலும் நம்ம பொண்டாட்டி எதுனாலும் அனுசரித்து போயிடுவாங்கிற நம்பிக்கையில் அந்த ஆள் வந்து இவ்வளோ வேலைத்தனத்தையும் செய்கிறான் அப்படின்னு சொல்லி உன்னை ஏற்றி விடுறாங்க உன் கமாண்டு போடுறவங்க, உன் கூட இருக்கிறவங்க. அதனால தான் நீ என்னை கூட சேர்த்துக்கிற மாட்டேங்கிற. மற்றபடி உனக்கு இந்த சுகையில் இந்த மற்ற இந்த உனக்கு சொல்கிறாங்களே காதலைங்க, அதெல்லாம் பொய், அதெல்லாம் வந்து நாடக கதாபாத்திரங்கிறது எனக்கு நல்லா தெரியும். நீ நினச்சா என்னை திருப்பி வீட்டுக்குள்ளே ஏற்றலாம், நீ நினச்சா பழைய மாதிரி நம்ம வாழ்க்கையை வாழலாம். அந்த ஒரு குடும்ப வாழ்க்கை மாத்திரம் இல்லை, தாம்பத்தியம் மாத்திரம் கிடையாது. மற்றபடி நீ நானும் எப்பயும் போல் சந்தோஷமாக நம்ம குடும்பத்தோட ஒரு கணவன் மனைவியாக வாழலாம். ஆனால் நீ அதை செய்ய மாட்டேங்கிற. உன்னைய தடுக்கிற சக்தி யார்? அதை மாத்திரம் நீ என்கிட்ட சொல்லு. அந்த சக்திக்கு நானே பேசுகிறேன். யார் பேசுகிறா? இல்லைங்க எனக்கு இப்படி இப்படி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி உன் மனசில் உள்ளதை ஓப்பனாகவே பேசு. நான் பேசுகிறேன், அவங்க கூட பேசி புரிய வைக்கிறேன். அதுக்கப்புறமாவது என்னை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்க. 2 நாளைக்கு முத வர்றேன், அப்புறம் வாரத்துக்கு 3 நாள் வர்றேன், அப்புறம் வாரத்துக்கு 5 நாள் உன் கூட இருக்கேன், 2 நாள் இவ கூட இருக்கேன், 2 நாள் சனி ஞாயிறுங்கிறதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம் சூர்யா வீட்டுக்கு போகிறேன், அதுக்கப்புறம் முழுசாவே நான் உன்கிட்ட வந்துடுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தான் விலக முடியும். இப்போ சிகரெட்டு குடிக்கிறோம், நான்லாம் சிகரெட்டு குடிக்கிறவன் ஒரு நாளைக்கு ஒரு பாக்கெட்டு குடித்தேன்னா கொஞ்சம் யாராவது கண்டிச்சாங்கன்னா அரை பாக்கெட்டு, அப்புறம் 4, அப்புறம் 3, அப்புறம் 2, அப்புறம் மொத்தத்துக்கு 1, அப்புறம் சிகரெட்டே குடிக்காமல் நிப்பாட்டலாம். படிப்படியாக தான் ஒரு போதையிலேருந்தே நம்ம வெளியே வர முடியுது. அதை மாதிரி தான் இது வந்து, அது வந்து இந்த போதை, இது வந்து பெண் போதை. பெண் போதையிலேருந்து வர்றது ரொம்ப கஷ்டம். ஒரே நாளில் சிகரெட்டை விடணும்னா முடியுமா? அதே மாதிரி தான் ஒரே நாளில் மதுவை விட முடியுமா? மது வந்து நம்ம அடிமையாக, மதுவுக்கு நம்ம அடிமையாயிடுறோம். அதுக்கே மருந்து மாத்திரை கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் நிப்பாட்டுறாங்க. உணவுக்கு தெரிஞ்சும் தெரியாமலும், குடிக்கிறவங்களுக்கு தெரிஞ்சும் தெரியாமையும் கொடுக்குறாங்க. அதை மாதிரி தான் இது ஒரு போதை தான், பெண் போதை. எப்படியோ சிக்கிட்டே ஏதோ செய்வனையோ பில்லி சூனியமோ ஏதோ ஒன்று நடந்திருக்கு. அதை மெது மெதுவாக தான் நீ தான் எடுக்கணும். உனக்கு வந்து கடவுள் பக்தி, கடவுள் மேலே சக்தி, நம்பிக்கை அதிகம் இருக்குது. நீ வந்து கடவுளை ரொம்ப நேசிக்கிறவ. எனக்காக நீ கடவுள்கிட்ட என் சிக்கா என்கிட்டயே திரும்பி வரணும், என் சிக்குப்பா என்கிட்டே வரணும்னு வேண்டிக்கிட்டே இரு. என்னைக்கா ஒரு நாள் நான் உன்கிட்ட திரும்பி வருவேன். அதுக்கிடையில் இந்த மாதிரி சில நேரங்களில் அப்பப்போ வந்துட்டு போகிறதுக்கும் அனுமதி கொடு. கொடுத்தன்னா இவன் மூஞ்சியில் நம்ம 2 பேருமா சேர்ந்து கறியை பூசலாம், நம்ம 2 பேருமா சேர்ந்து சாணியை கரிச்சு ஊற்றலாம்.
உன் முடிவு தான் இருக்குது. இந்த வீடியோவை பார்த்துட்டு எனக்கு நீ நல்ல முடிவாக சொல்லுவேங்கிற நம்பிக்கையோடு இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். என்ன மக்களே, நான் சொன்னதில் ஏதாவது தப்பு இருக்கா? எனக்கு என் குடும்பத்தோட வாழணும்னு ஆசை. நீங்கள் நல்ல கமெண்ட்டாக போடுங்க. சுமிக்கு போய் நல்ல அட்வைஸாக கொடுங்க. உன் புருஷனை ஏற்றுக்கம்மா, அவர் பாவம் ரொம்ப பரிதவிக்கிறாருன்னு சொல்லி அட்வைஸ் பண்ணுங்க. அப்பயாவது அவள் மனசு இறங்கி என்னை குடும்பத்தோடு சேர்த்துக்கிறாளாங்கிறத பார்ப்போம். நன்றி. மதியம் 2 மணி இதை சந்திக்கிறேன். அதை அங்கே வச்சு போடுறேன்னா இல்லை சுமி வீட்டுக்கு போய் போடுறேனாங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது, சுமி கையில் தான் இருக்குது. ஓகே, நன்றி, வணக்கம்.